ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சத்தான லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வேர்க்கடலை 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதில் பல நன்மைகள் இருக்குது. நார் சத்து, வைட்டமின் இ, B6 எல்லாம் இருக்குது. வந்து எடையை குறைக்கிறது, ஹார்மோன்கள் சமநிலையாக்கும். இது பொட்டுக்கடலை எடுத்துங்க, அதுவும் 1/4 கிலோவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை வந்து மலச்சிக்கலை நீக்கும், ரத்த சர்க்கரை அளவு வந்து இது சீராக்கும், உடல் எடையை அதிகரிக்கும். வெல்லம் வந்து நான் 1/4 கிலோவோட கம்மியாக எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் பேரிச்சம்பழம் ஆட் பண்ணுறதுனால நீங்கள் கம்மியாக போட்டுங்க. இது ஊட்டச்சத்து நிறைந்த சுவையான பழம்னு சொல்லலாம் இந்த பேரிச்சம்பழத்தை. எதிர்ப்பு சக்தி வந்து அதிக பேரிச்சம்பழத்தில். கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்லாம் அதை. நான் எடுத்து வச்ச 1/4 கிலோ வேர்க்கடலை, 1/4 கிலோ பொட்டுக்கடலை, வெல்லம் 1/4 கிலோ கூட கம்மியாக, ஏன்னா பேரிச்சம்பழம் சேர்க்கறதுனால கம்மியாக எடுத்திருக்கேன்.
என்ன பண்ணலாம்? தரலாம் தெரியுது அப்படியே. கை வேறு பெருத்துட்டு.
இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கரண்டி இல்லை கையில் போட்டு நல்லா கலரி விட்டுங்க. கலரி விட்டோடனே மிக்சி ஜார் எடுத்து நீங்கள் அதில் போட்டு நல்லா மைய அரைச்சிங்க. தண்ணி எல்லாம் விடக்கூடாது, நெய் அதெல்லாம் எதுவும் போடக்கூடாது. ஏன்னாக்கா அதெல்லாம் போட்டால் கொஞ்சம் கொழு கொழுப்பு தன்மை வந்துடும், சாப்பிட்றதுக்கே அது நல்லா இருக்காது. நீங்கள் கலரி விட்டுக்கின்னு மிக்சியில் போட்டு அதை எடுத்து நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். எதுவுமே பண்ண தேவையில்ல. அவ்வளோ தேவையான தேங்காய் துருவலுக்கு மேலே போட்டு கூட உங்களுக்கு விருப்பம் வந்தால் போட்டுங்க.
ஆமா.
அவ்வளோ ருசியாக இருக்கும், சத்தானது இது, ரொம்ப நல்லது இது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க இதை. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.